ஓம் முருகா, குரு முருகா, அருண் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணி, சண்முகனி, ஷடாசரணி, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவை கேட்டா நீங்களே அப்படியே அசந்து போயிடுவீங்க. ஒரு நிமிஷம் இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு வந்து, ஆமாங்க, நமக்கு ஒரு ஆபத்துன்னும் போது கடவுளே அப்படின்னு கூப்பிட்டனும் போது உண்மையாகவே அந்த இடத்துல கடவுள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிகழ்வு ஒரு சகோதரிக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்துல தொடர்ந்து நம்ம ஒரு வழிபாட்டு முறையை செய்துட்டு வரோன்னும் போது அதற்கான பலன் அபரிவிதமா வந்து ஒரு சகோதரிக்கு கிடைச்சிருக்கு. இது எல்லாம் தான் இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நேற்று பத்தாம் வகுப்பு பொது தேர்வு தேர்வு முடிவுகள் எல்லாம் வெளிவந்ததும் எல்லாருடைய மனசுலயும் வந்து பால் வார்த்தா மாதிரி இருந்தது. அநேகமான மாணவ மாணவிகள் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, என்ன என்னுடைய மகனுக்காக வேண்டி நிறைய மக்கள் வந்து வேண்டிக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சொல்கிறேன். ஏன்னா ஆமாங்க, எல்லாரும் வந்து என்னுடைய பேரன் என்ன மார்க் எடுத்தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உரிமையாக கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நானுமே கூட பாபாயிடமும் முருகனிடமும் வந்து வேண்டுதல் வச்சிருந்தேன். குரு சச்சரிதம் தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தேன். அவன் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி முடிக்கணும், நல்ல மார்க் வரணும் அப்படின்னு முரு முருகரையும் மனசார வந்து வேண்டிட்டு இருந்தேன். நல்லபடியாக வந்து ரிசல்ட் வந்ததுமே ஐநூறுக்கு நானூற்றி அறுபத்தி ஒரு மார்க் வந்து வாங்கியிருந்தேன். அந்த ஆறை பார்த்ததுமே மனசுக்கு நிறைவாக இருந்தது. சரி, கடவுளோட அனுகிரகத்தில் நல்ல ஒரு மதிப்பெண்கள் தான் இது அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுங்க. ஆனால் எனக்கு என்னுடைய மகன் வந்து இந்த மார்க் வாங்கினதை விட இன்னொரு ஒரு சகோதரியோட மகள் வந்து வாங்கின மார்க்கு கேட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். சங்கரன் கோவிலை சேர்ந்த ஜெயா சகோதரியோடைய மகள், அவங்க பேரு லக்ஷ்மி பிரியாங்க. அந்த குழந்தைக்கு வந்து தீராத ஒரு தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலே உடனே வந்து உடனே வந்து தலைவலிக்குதுன்னு படுத்துருவா. படிக்கணும்னு ஆரம்பிச்சாலே அந்த குழந்தைக்கு தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவங்க அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த குழந்தை நல்லா படிக்கணுன்ற முயற்சியெல்லாம் எடுக்குது, ஆனால் தலைவலி வந்து அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு. என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே வந்து அந்த தலைவலி வந்து குழந்தைக்கு சரியாகவே இல்லை. பத்தாம் வகுப்புன்றது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அவங்க அப்பாவுக்கும் மகளுக்குமே கூட ஒரு வாக்குவாதம் சண்டைலாம் வருமா. படிக்க சொன்னால் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க, சும்மா தலைவலி அது இதுன்னு அப்பா மகளுக்குமே கூட ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து ஒரு அம்மா வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்களாம். ஏற்கனவே கூட இந்த பதிவில் இந்த விஷயத்த நான் சொல்லியிருப்பேன். இந்த அளவுக்கு குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அந்த குழந்தை வந்து எப்படியாவது நான் படிக்கணுன்ற முயற்சியோட அந்த குழந்தை வந்து இந்த தலைவலி இதுலேயுமே வந்து படிச்சுட்டே இருந்திருக்காங்க. இதற்கு உறுதுணையாக வந்து அவங்களுடைய அம்மாவும் முழு சப்போர்ட்டு. அது மட்டும் இல்லை, அவங்க தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவாங்க. நான் பிரம்ம முகூர்த்த குரூப்பை ஆன் பண்ண அடுத்த செகண்டே வந்து பூஜை பண்ணிட்டு அந்த ஃபோட்டோ ஒன்று போட்டுருவாங்க. அவங்க யாருன்னா சங்கரன் கோவிலை சேர்ந்த ஜெயா சிஸ்டர். எல்லாருக்குமே தெரியும். முதல்ல அவங்க தான் வந்து அழகாக போடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தொடர்ந்து இந்த பூஜை முறையை செய்துட்டு இருக்காங்க. வீட்டில் மட்டும் இல்லை, இங்கே வீட்டில் வழிபாடு முடிச்சுட்டு பக்கத்துலேயே பிள்ளையார் கோவிலுமா அங்கே போய் ஒரு ரெண்டு தீபம் ஏற்றிட்டு வராங்க. இந்த தீபமானது என்னோட குழந்தை நல்லபடியாக எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் எடுக்கணும் ஒரு வேண்டுதல் இருந்தாலும், அதை தாண்டி அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், ஏதாவது ஒரு வகையில் ஒரு வருமானம் வரணும், ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வேண்டுதல் எல்லாம் வச்சு தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அவங்க பூஜையை பண்ணிக்கிட்டே வராங்க.
அதனுடைய விளைபாடா நல்லபடியாக குழந்தை மார்க் எடுத்திருக்கா. எவ்வளோ தெரியுமா மார்க் எடுத்திருக்கா? ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கா. பெரிய விஷயம் இல்லைங்களா? அவங்க ஸ்கூல்லேயே தேர்ட் ரேங்க்கும் வந்து எடுத்திருக்காங்க. ஸ்கூலில் வந்து கூப்பிட்டு பாராட்டி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது கேட்டதுமே நான் வந்து உடனே குரூப்ல எல்லாம் எல்லாருக்குமே சொன்னேன். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த குழந்தை நல்லபடியாக படிக்குமா, எக்ஸாம் எழுதி நல்லபடியாக பாஸ் பண்ணுவாங்களா, மார்க் எடுப்பாங்களா அப்படின்ற இந்த கேள்விக்குறி எல்லாமே இங்கே இப்போ வந்து தவிடுபடி ஆன மாதிரி கடவுளோட அனுகிரகமும் இருக்குது, குழந்தையோட முயற்சியுமே இருக்குது. இது ரெண்டுமே ஒரு சேர இருந்தால் மட்டும்தான் வெற்றியானது கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? அது போல தான் அந்த குழந்தை வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சிங்க. ஏன்னா எந்த ஒன்றுமே முடியாதுன்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது தான். முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக நமக்கு அதில் வெற்றி தான். அதுவும் ரொம்ப முக்கியமானது இது பிரம்ம முகூர்த்த பூஜையானது. தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சகோதரியும் சொன்னது அதுதான், சொன்னதும் அதுதான். நான் கேட்பேன், எப்படிக்கா தினமும் எந்திரிக்கிறீங்க? ஒரு சிலர்லாம் என்னால் முடியல, தூக்கம் வருது, ரொம்ப உடம்பு டயர்டாகிடுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எந்திரிச்சு அழகாக பூஜை பண்ணி இந்த ஃபோட்டோலாம் போடுறீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குக்கா அப்படின்னு. தினமும் வேல்மாறல் படிக்கிறாங்க. அதோட தினமும் ஒரு திருப்புகழ், முத்தை தரு பத்தி திருநகை திருப்புகழும் வந்து தினமும் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டும் படித்தாதான் அந்த நாள் எனக்கு நல்லபடியாக வந்து தொடங்கும் அப்படின்றாங்க. அப்போ அந்த விஷயத்துல நம்ம எந்த அளவுக்கு இறங்கி அந்த பூஜையை முறையை எடுத்து செய்கிறோம், அந்த மந்திரங்களை நம்ம வந்து சொல்கிறோன்றத பொறுத்து தான் அதுக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அது கரெக்டு தானுங்களே. நம்மளால முடிஞ்ச முயற்சி முதல்ல போடணும் இல்லையா? ஏதோ கொஞ்ச நாள் மட்டும் செய்துட்டு என்னால் முடியல, என்னுடைய பிரச்சனை வந்து அப்படியே தான் இருக்குது, அது வந்து சரியாகவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதே வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களால் முடியும் அப்படின்னா தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு போட்டுட்டு வாங்களேன், கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த அற்புதம் கேட்டீங்க அப்படின்னா அப்படியே நம்ம ஒரு நிமிஷத்துல உறைஞ்சு போயிடுவோம். அந்த அளவுக்கு இருந்தது அவங்க சொல்லும் போது எனக்கு. என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வெயில் நேரத்தில் சாதாரணமாக மதிய நேரத்தில் குழாவை திறந்தோம் அப்படின்னாவே தண்ணி அப்படியே கொதிக்குது. அவ்வளோ சூரிய வெப்பத்தால் வந்து டேங்கே வந்து வெடிச்சு போகிற அளவுக்கு அவ்வளோ ஹீட் ஆகுதுல்ல. இப்போ நம்ம உடம்பும் வந்து ரொம்ப வெப்பநிலையை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில சும்மா சாதாரணமாக சமைக்கும் போது வந்து செதிரி ஏதாவது நம்ம கையில் பட்டாலே அந்த இடம் அப்படியே கொப்பளமாயிடுது, கருப்பாகுது. எவ்வளோ பிரச்சனையை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம் தினம் தினம் சமைக்கும் போது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். ஆனால் இந்த சகோதரிக்கு என்ன நடந்திருக்குன்னு கேட்டால் எல்லாரும் ஒரு நிமிஷம் வெல வெளுத்து போயிடுவோம் நம்ம. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, கடந்த திங்கள் பௌர்ணமி அன்று நடந்த சம்பவம் தான் இது. சகோதரி வந்து வேலூர் அடுத்த குடியாத்தத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, மூணு வயசுல ஒரு குழந்தை, நாலு வயசுல ஒரு குழந்தை, சின்ன சின்ன பிள்ளைங்க வச்சுட்டு இருக்காங்க. மாலை ஒரு நாலு மணி இருக்கும். குழந்தைங்களாம் பசிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காலையில சமைச்ச சாதம் வந்து காலியாயிருக்கு, சாம்பார் மட்டும் இருக்குன்றதுனால சாதம் கொஞ்சம் வடிச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அரிசி கழுவி அடுப்புல வச்சாச்சு. கரெக்டாக சாதம் வெந்துருச்சு. சாதம் வெந்ததும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து வெடிக்கணும்னு சொல்லிட்டு போய் எடுத்திருக்காங்கங்க. அப்படியே கை தவறி அவங்க மேலே ஃபுல்லாக ஊற்றிடுச்சு. இந்த கையில் இங்கே மேலே எல்லாம் சா சாதம் நல்லா வெந்துருச்சு. அப்போ என்ன மாதிரி ஒரு சூடான நிலைமையில அந்த பாத்திரம் இருக்கும், அந்த உள்ள இருக்க பொருள் இருக்கும். இப்படி எடுத்தவங்க அப்படியே கை தவறி அவங்க மேலேயே ஊற்றிக்கிட்டாங்க.
எப்படி இருக்கும் அந்த ஒரு நிமிஷம் முருகா முருகா முருகான்னு இவங்க கத்தி இருக்கிறாங்க. இங்கே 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 வயிறு ஃபுல்லாகவே ஊற்றிருக்கு. அந்த இடம்லாம் அவங்க காமிக்கும் போது எனக்கே ஒரு மாதிரி பதப்படப்பாயிடுச்சு. அம்மா என்னம்மா இது, குழந்தைங்க வேறு வச்சிருக்கேன்ற அந்த நேரம் என்ன ஆயிருக்கும், பார்த்து கொஞ்சம் நிதானமாக செய்யக்கூடாதா, என்னம்மா ஆச்சு, எங்கம்மா இருக்கிற நீ, ஹாஸ்பிட்டலுக்கு போனியா இல்லையா, நான் வந்து ஒரே பதட்டமாக இருக்கேன். ஏன்னா மாலை நேரம், நானே பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் ஃபோன் பண்ணி அக்கா அக்கா அக்கான்றாங்க. எனக்கு ஒரு பக்கம் பதட்டமாயிருச்சு. பதட்டமா என்னம்மா என்னம்மா ஆச்சுன்னா சாப்பாடு வெடிக்கும் போது மேலே ஊற்றிக்கிட்டேன்றாங்க. எனக்கு எப்படி இருக்கும், சுச்சோ எப்படி இருந்தாலும் தோலெல்லாம் வழட்டி போயிட்டு இருக்க வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே வெந்து போயிடும். கொதிக்கிற சாப்பாடை மேலே ஊற்றிக்கிட்டே எப்படி இருக்கும். நான் ரொம்ப அம்மா பூஜை பண்ணது எல்லாத்தையும் இப்போ போட்டுட்டு அம்மா என்னம்மாச்சு என்னம்மாச்சு, யாராவது இருக்காங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, நான் ஒரு பக்கம் கத்துறேன். அப்போ அவங்க இருந்துட்டு அக்கா ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, என்ன அற்புதம்னே சொல்கிறதுன்னே எனக்கு தெரியலன்னு அவங்க ஒரு பக்கம் அழறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, என்ன உனக்கு இப்போ எப்படி இருக்குது என்னன்னு நான் கேட்குறேன். அப்புறம் தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த சாதத்தை மேலே எடுத்து ஊற்றிக்கிட்டாங்கல்ல, அந்த ஊற்றிக்கிட்டு இங்கே கையிலலாம் ஊற்றிருக்காங்க. ஊற்றின அந்த ஒரு செகண்ட் மட்டும்தான் அந்த எரிச்சல் வந்து இருந்திருக்கு. முருகா முருகா இவங்களுக்கு அந்த நேரம் எப்படி இருந்திருக்குன்னா, கை குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோன்னா என்ன வேணாலும் நடக்குமே. நாம் போய் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டோன்னா நம்ம குழந்தைங்கள யார் பார்த்துப்பா, குழந்தைங்க பசியோடு இருக்கே, அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு யார் கொடுப்பா, பெற்றவங்களுக்கு என்னென்னமோ ஓடும் இல்லையா அந்த மனசில். இவங்களுக்கு வந்து இதெல்லாம் நினைக்கிறாங்க, நமக்கு என்னமோ ஆயிடுச்சு, நமக்கு என்ன அவ்வளோதான் போல இருக்கு, குழந்தைங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு முருகா முருகா முருகான்னு கத்திருக்காங்க. ஓடி போயிட்டு எப்பவுமே கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னா அங்கங்கே கொடுக்கக்கூடிய விபூதி எல்லாம் வந்து ஒரே டப்பாவாக போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த விபூதியை ஃபுல்லாக அள்ளி எடுத்துட்டு கை வயிறு இது ஃபுல்லாக கால் முழுக்க எல்லாமே போட்டுட்ருக்காங்க. போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குமாங்க, அந்த எரிச்சல் சுத்தமாக சரியாயிடுச்சாம். என்னால் நம்பவே முடியலம்மா, என்ன ஆச்சு, நீ போய் முதல்ல பாரு, ஏன்னா நம்ம லேடிஸ் தானே, அதனால் நான் வந்து காமிக்கம்மா என்ன ஆச்சு எனக்கு, என்ன காமி, ஃபோட்டோவாவது எடுத்து காமி, எப்படிம்மா இருக்கிற, நீ சொல்கிறத என்னால் உண்மையாக சொல்கிறேன், என்னால் நம்ப முடியலம்மா. நம்ம சாதாரணமாக சமைக்கும் போது சும்மா எ எதாச்சியாக வந்து கையில் பட்டாலே ஒரு கொப்பளம் வந்துடுது, ஒரு எரிச்சல் இருக்குது, நீ இவ்வளோ பெரிய வேலை நடந்திருக்கு, உனக்கு ஒன்றுமே ஆகலைன்னு சொல்கிறேன், என்னால் நம்பவே முடியல அப்படின்னா. இல்லைக்கா சத்தியமாக எனக்கு ஒன்றுமே ஆகலை, நீங்கள் வேணால் பாருங்கள், முருகான்னு சொல்லிட்டேன், விபூதியை மட்டும்தான் எடுத்து பூசினேன், எனக்கு ஒன்றுமே ஆகலை. நாங்கள் எனக்கு அப்படியே மனசுலாம் குளிர்ந்து போயிடுச்சு. முருகா உன்னோட கருணைக்கு அளவே இல்லை ஐயா. அந்த ரெண்டு குழந்தைங்களோட தாய் அந்த நேரத்தில் அவங்க என்ன வேணாலும் நினச்சிருப்பாங்க. இது எல்லாம் என்ன சொல்ல முடியும் நம்ம, முருகா முருகா உன்னோட கருணைக்கு எல்லையே இல்லைப்பா. அந்த நல்லபடியாக அந்த தாய் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த குழந்தைங்கள பார்த்துக்க முடியும். அடுத்த வேலை சோறு நம்ம நம்ம கொடுத்தா தானேங்க அந்த குழந்தைங்களுக்கு, என்னதான் மற்றவங்க பார்த்துக்கிட்டாலும் நம்ம கொடுக்குற மாதிரி வருமா? இவ்வளோ விஷயமும் ஒரு தாயானவளுக்கு மனசில் எப்படி ஓடும்? அப்போ நான் கேட்டேன், நீ வந்து முருகா முருகான்னு கூப்பிட்டியா, நீ வந்து எதனா பூஜை எதனா பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, அதை கேட்டுதான் என் உடம்புலாம் புல்லரிச்சு போச்சு. என்னன்னா, அவங்க வராகிக்கு விரதம் இருக்கிறாங்க. வராகிக்கு வராகிக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்து அவங்க காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் நான் கேட்டேன், அம்மா நீ ஒரு சங்கல்பம்னு ஒன்று எடுக்கிறல்ல, அப்போது உனக்கு எந்த தீங்கும் நேராதவாறு தான் இருக்கணும். நீ ஏன்னா அப்போ ஏன்னா நீ பிள்ளையார்கிட்ட சொல்லி குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு நீ அந்த சங்கல்பம் எடுக்கிற, உனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆகி நீ படுத்த படுக்கை ஆகிட்டேன்னா அந்த பூஜையை யார் எடுத்து செய்வா? அதுதான் நம்ம பூஜை இருக்கக்கூடிய நேரங்களில் நம்ம ஒரு சங்கல்பம் வைக்கிறோம்ல, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதுக்கு ரொம்ப சக்தியும் கூட. இந்த மாதிரி ஒரு பூஜை முறைகள் நம்ம எடுத்து வீட்டில் செய்யும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு தீங்கு நேரம் இருந்தால் அது எதுவுமே நடக்காதவாறு தடைப்பட்டு போகும். கடவுள் நமக்கு கூட துணையாக இருப்பாங்கன்றதுக்கு இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. அந்த இடத்துல அந்த வழியெல்லாம் போக்குனது முருகனாக இருந்தாலும் ஒரு ஆபத்துலேருந்து அந்த சகோதரியை காத்தது வராகி தாய் தான். அது சத்தியமான உண்மையும் கூட. எந்த அளவுக்கு அவங்க சொன்னது என்னன்னா, அப்போதான் நான் கேட்குறேன், அம்மா நீ எத்தனை நாள் இந்த பூஜையை எடுத்து செய்துட்டு இருக்க அப்படின்னா, ஒரு எட்டு நாள் செய்கிறேன்க்கா. எப்படிம்மா செய்கிற அப்படின்னா, எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே சின்ன சின்ன பிள்ளைங்கக்கா, அதனால வந்து நிறைய மந்திரம்லாம் எதுவுமே என்னால் படிக்க முடியாது. ஆனால் காலையில் நேரமாக எந்திரிச்சிருவேன், ஒரு அஞ்சு மணிக்கெலாம் தாயாரை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி ஒரு கற்பூரம் ஆரத்தி காமிச்சு பூஜையை முடிச்சுக்குவேன். அதுக்கு மேலே நான் எந்த மந்திரம் எதுவும் நான் பண்ணது கிடையாது. போல் மாலை நேரத்தில் விளக்கேற்றி நான் வந்து பூஜையை முடிச்சிருவேன். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே குழந்தைங்களெல்லாம் தூங்க வச்சதுக்கு அப்புறமா நான் அங்கே வந்து விளக்கெல்லாம் ஏற்ற மாட்டாங்க. ஒரு எட்டு மணிக்கு மேலே பூஜை அறையில் அமர்ந்து அம்மாவுடைய வராகி அம்மாவுடைய மூல மந்திரத்தை நான் சொல்வேன். எத்தனை முறை முடியுதோ இத்தனை தான் நாங்கள் வந்து கணக்கே வச்சுக்க மாட்டேன். குழந்தைங்க கொஞ்சம் சிரிங்க அழறாங்க, அழற வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எட்டு மணிக்கு நான் அமர்ந்து நான் வந்து வராகியோட மூல மந்திரம் வந்து சொல்வேங்க்கா. ஒரு அரை மணி நேரமாவது அம்மாவோட மூல மந்திரம் கணக்கு இல்லாமல் படிச்சுட்டு நான் வந்து படுத்துருவேன். இதுதான் நான் வாராகிக்கு செய்யக்கூடிய பூஜை அப்படின்னாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்கா? ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்முடைய கஷ்டம், நம்முடைய ஈடுபாடுன்றது ஏதாவது ஒன்று வேணும். அதுக்கு தான் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிக்கெலாம் விளக்கேற்றுறது, அதுவே போதுமானது. எந்த மந்திரமும் சொல்லலைன்னா கூட பரவாயில்ல. விளக்கேற்றி முடிச்சுட்டு நீங்கள் வந்து இரவு நேரத்தில், ஏன்னா இரவு நேரத்தில் அம்மா துடிப்போடு இருப்பா, இரவு நேர நாயகின்னு சொல்லுவாங்க. அதனால அவர் எட்டு மணிக்கு அமர்ந்து அவங்க மூல மந்திரம் மட்டும் சொல்லிட்டு இந்த பூஜை முறையை அவங்க முடிச்சுக்கிறாங்க. இன்னொன்றும் சொன்னாங்க, இவங்க இந்த பூஜை எடுத்து செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கடன் வந்து ரொம்ப நாளாக இழுபடியாக இருக்கா, இவங்களால கொடுக்கவே முடியலையா, அந்த கடன் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போகணும்னு சொல்லி தான் இந்த பூஜை முறையை ஆரம்பிச்சிருக்காங்க. மூணாவது நாளே அதில் அவங்களுக்கு வெற்றி. ஆமாம், அவங்க மூணாவது நாளே பாதி கடன் அடைக்கிறதுக்கு உண்டான பணம் அவங்களுக்கு கிடைச்சி அந்த கடனை அடைச்சதாகவும் சொன்னாங்க. அப்போ இன்னும் மீதி நாட்கள் இருக்கு, இவங்க பூஜை செய்ய போகிறாங்க, இந்த பூஜையை நல்லபடியாக அவங்க செய்து முடிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக வந்த தீங்க கடவுள் வந்து எவ்வளோ அழகாக தடுத்து விட்டுருக்காங்க பாருங்க. இப்போ இவங்களுக்கு வந்து வாராகியோட துணையும் உண்டு, முருகப்பெருமானோட துணையும் உண்டு, அது மட்டும் இல்லை ஈசனுடைய துணையும் உண்டு. ஏன்னா அன்னைக்கு பௌர்ணமி இல்லையா, இவங்களுக்கு வந்து இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னே அவங்களுக்கு தெரியல. கை கால்லாம் நடுங்குது, என்னடா நமக்கு ஒன்றுமே ஆகலைன்னு தொட்டு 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 பார்க்குறாங்க. இல்லை உள்ளுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சு என்னமோன்னு உடம்பு முழுக்க அப்படியே தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. எனக்குமே ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருந்தாங்க, எதுவுமே ஆகலை. எனக்கு ரொம்ப அப்படியே ஆச்சரியத்துல ஆச்சரியமா இருந்தது. உண்மையாக வந்து அந்த நேரம் பூஜை அறையில வந்து வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா அப்படின்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஒரு தாயை போல இருந்து ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி நம்மளை பார்த்துக்கிட்டாங்களே. நமக்கு ஒரு ஆபத்துன்னும் போது கடவுளை நம்ம கூப்பிட்றோம், கண்டிப்பாக வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, எனக்கு ஃபோன் பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ கொஞ்ச நேரத்தில் அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து சிவகிரி மலை அப்படின்னு ஒரு கோவில், அந்த மலைக்கு மேலே சிவனும் இருக்கிறாரு, முருகப்பெருமானும் இருக்கிறாரு. நாங்கள் எல்லாரும் கிரிவலம் போகிறோம், நீ வரியா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இவங்களுக்கு இது கேட்டதும் ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு சம்பவத்துலேருந்து நம்மளை காப்பாற்றிருக்காங்களே, அப்போது நம்ம நன்றி சொல்கிற வகையில் வந்து நம்ம கிரிவலம் போய் சுற்றி வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் வந்து இருக்குமா, அவ்வளோ தூரம் நம்ம நடக்கணும். ஆசையாக இருக்குது, நம்ம நன்றி சொல்கிற வகையில் கிரிவலம் சுற்றி வந்தால் நல்லது. ஆனால் இதுக்கு அவங்க கணவர் ஒத்துக்கினால, அவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு, இவ்வளோ சம்பவம் இது நடந்தது எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தான் ஒன்றுமே ஆகலையே, உடம்பு நல்லா இருக்கு, எந்த எரிச்சல் எதுவுமே இல்லைன்றாங்க. அதுதான் என்னால் இன்னமும் நம்ப முடியல, எந்த எரிச்சல் எதுவுமே இல்லை. ஒரு பத்து நிமிஷத்தில் இதெல்லாமே சரியாக போயிடுது. அந்த சகோதரி வந்து கூப்பிட்றாங்க, கிரிவலம் போகலாம் வா அப்படின்னு. இவங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கணவர் வந்து ஒத்துழைக்கணுமே, அவர் வந்து போகணும்னு சொன்னால் தானே போக முடியும். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் எங்கேயுமே அனுப்பிச்சதில்லை, வீட்டை விட்டு எங்கேயுமே போனதில்லை. போனால் அவர் தான் கூப்பிட்டு போவார். அவர் இப்போ வேலை மேலே இருக்கார், அவர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளை தனியாக அனுப்புவாரா இல்லையான்னு இவ்வளோ பயமும் இருக்குது உள்ளுக்குள்ளே. சரி கேட்டு பார்ப்போமே அப்படின்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி பக்கத்துலேருந்து தெரிஞ்சவங்க வந்து கிரிவலம் போகிறாங்களா, என்னை கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு தயங்கிட்டே கேட்குறாங்களாம். அதுக்கு அவர் இல்லை, கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாராம். இவங்களுக்கு அதுவே வந்து பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதுதான் அவங்க அதிசயம்னு சொல்றாங்க. இவங்க மேல சுட சுட தண்ணி ஊத்திக்கிட்டாங்க, எதுவுமே ஆகல, அது அது அவங்களுக்கு அதிசயம் இல்லையா. அவங்க கணவர் என்ன போன்னு சொன்னாரு பாருங்க, அதுதாங்க அதிசயம்ன்றாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கோம்ல, நம்மளை வந்து நல்லபடியா நீ கோயிலுக்கு போயிட்டு வான்னு கண கணவர்மார்கள் சொன்னா அதுதான் நமக்கு உண்மையிலே அதிசயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சந்தோஷத்தோட இவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா கிரிவலம் போய்
மனசார கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, எப்படி எப்பேற்பட்ட ஒரு அற்புத அதிசயம் எனக்கு நிகழ்த்தி என்னை இந்த ஒரு தீங்குலேருந்து என்னை காத்து ரட்சித்திருக்கீங்க அப்படின்னு நன்றி சொல்கிற வகையில் அந்த கிரிவல பாதையை முழுக்க சுற்றி வரும்போது எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க கணவர் வந்து எப்போவும் அனுப்பாதவர் அனுப்புகிறாருன்னும் போதே அதுவே கடவுள் செயல்தான். ஏன்னா கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நம்ம கர்ம வினையை அவர் அங்கே வந்து தடுத்திருக்காருல்ல, அதற்காக வேண்டி நாம் ஏதாவது அவருக்கு ஒரு கைங்கரியம் செய்யணும். அப்போ தான் அந்த இருபது கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்து வந்தால் தான் அதற்கு இது சரியாகும் அப்படின்னு அந்த கர்மவினையை இப்படி நாம் செய்யக்கூடிய நேர்த்திக்கடன் மூலயமா அவர் வந்து தீர்த்து வச்சுக்கிறாரு. எவ்வளோ ஒரு அற்புத அதிசயமாக இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ ஒரு நிறைவோட வந்து இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னதும் எனக்கு இதெல்லாம் ஒரு சிலர் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இது நிதர்சனமான உண்மை, கண் கூட நடந்த ஒரு விஷயம். இப்படி ஒரு அற்புதம் இப்போ இந்த கலியுகத்தில் நம்ம நாம் கடவுளே நம்பி இருக்கிறோம் போது எல்லா தெய்வமும் நமக்கு கூட துணையாக இருக்கிறாங்கன்றதுக்கு வந்து இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. இது வாராகியாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், குருமார்களாக இருக்கட்டும், எல்லாருமே நமக்கு துணையாக தான் இருக்கிறாங்க. சரிங்க, இன்றைய பதிவில் நாம் கடவுளை நம்பி இருக்கிறோன்னும் போது அவர் என்றைக்கும் நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்றது வந்து தெள்ள தெளிவாக புரியுது. அதே சமயம் பிரம்ம முகூர்த்த பூஜையின் மகத்துவம் என்ன, மகிமை என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் செய்யணும்னு நினைக்கிறேங்க, ஏதோ ஒரு விஷயம் என்ன தடங்கள் வந்து தடுத்துட்டு இருக்கு, என்னால் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக அது வெற்றியில் போய் முடியும். இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளை ஒரு அற்புதமான பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.